ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு ஒரு சுமோ ஒன்று வாங்கியிருக்கோம். அந்த சுமோ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டு தான். எங்கள் வீட்டுக்காரர் மலை மேலே ஜீப் ஓட்டுறாங்க. அதனால் சொந்தமாகவே வாங்கியிருக்கோம். வாங்கி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாங்க வீட்டில் தான் காசு கொடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். என்னக்கா இது பசங்க கழுவுனுக்குறாங்க. பசங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. மிது, உழ பாரு மிது.
அப்ப கார் வேணும் வந்தாங்க.
ஆமாவா? க்ளீன் பண்ணிருக்கீங்க இப்போ? ஆ, சீக்கிரம் சீக்கிரம். இங்கே பாரு, கேட்டுக்கான் பாருங்க, ஓடி ஓடி க்ளீன் பண்ணிருக்கான். ஐயோ, அப்படியே கரைச்சி ஊற்றிட்டானே.
என்னம்மா?
அது உள்ளெல்லாம் போய் நிற்குது, அந்த இன்ஜின் உள்ளெல்லாம் போய் நிற்குது. கேட்டுக்கான் பாருங்க, எவ்வளோ சூப்பராக தொடச்சுன்னு இருக்கானோ.
கீழே வைக்கிறேன்.
ஏ ஜார போதுடா. இங்கே வேதா பாருங்க, அதால முடிஞ்ச வரைக்கும் ஏதோ பண்ணு இருக்குது. என்ன வேதா பண்ணு இருக்கிற? ஆமாவா?
எட்ட கூட எட்டல, எனக்கு எப்படி தொடக்குது? எனக்கு
எப்படியோ ஒன்று தொடி.
ரெடி, கேட்டுக்கோ, கொஞ்சம் தண்ணி எடுத்தா.
கேத்திக்கான் பாருங்க, எட்டி எட்டி கழுவுனுங்கிறான். அவங்க சித்தாப்பா காருன்றதுனால சுறுசுறுப்பாக செய்கிறான். எங்களுக்குன்னு இது வரைக்கும் ஒரு வேலை செஞ்சதில்லை இந்த கேட்டு. பார்த்தீங்களா?
நானா?
இங்கே பார்த்தீங்களாண்ணா, எங்கள் வீட்டுக்காரரும் நானும் தான் போயிட்டு பள்ளிப்பட்டு வரைக்கும் போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். இன்னைக்கு கழுவுன்னு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி கைவிட்டோம். இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், பசங்க பார்த்தீங்களாண்ணா மஞ்சள் குங்குமம் வச்சுன்னு இருக்காங்க. வைங்க வைங்க.
சுரேஷ், இங்க இருக்கு கொஞ்சம். வண்டி எப்படி பிக்கப்?
அஸ்தியா?
ஒத்திக்குமா?
ஏய்.
லைட் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு சவுண்டு. கொஞ்சம் லைட்டாக பார்த்து உடச்சா.
இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் மஞ்சள் குங்குமம் வைக்கிறாங்க. அப்படியே ரெண்டு போட்டு நான் தான் வைக்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ். தாங்க, இப்போ நானு. ஏய், அக்கா, இப்போ நானுக்கா.
ஒரு ஜாலிங்க. நம்ம வீட்டில் ஒரு பொருள் இருந்ததுன்னா, அதே நம்ம வீட்டில் ஒரு பொருள் இருக்கே, நம்மளுக்குன்னு சொந்தமாக இருக்கேன்ட்டு ஒரு ஹாப்பினஸ் அவங்களுக்கு. விட்டுறா, விட்டுறா. சண்டை பாருங்க, லேடிஸ் வைக்க வேண்டாம், ஜென்ட்ஸ் வைக்கணும் சண்டை.
அங்க சரி, வீட்டுல தமிழ்லமா.
வரேங்களா?
ஊத்துட்டுனே.
வீடியோ எப்படி எனக்கு தெரியும்? லைட்டாக வைக்க மாட்டேன். எப்படிண்ணா இருக்குதா? இல்லை, இல்லை, நீ இங்கேயே வச்சுட்டேன், பரவாயில்ல. ஓ, இங்கேயே வச்சுண்ணா, பரவாயில்ல.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினோம் சுமோ. அதை ஒரு 2-3 வாரமாக நல்லா ரெடி பண்ணாங்க. சூப்பராக புதுசு மாதிரி பெயிண்டிங் எல்லாம் கொடுத்து ரொம்ப நல்லா இருந்தது.